Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க, நான் வீடியோக்குள்ள போவோம். நம்ம என்ன டாப்பிக்கை பற்றி பேசிகிட்டு இருக்கோம்னு உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். நம்ம வெண்பா குட்டியை போலீஸ் ஸ்டேஷனில் அரவிந்த் ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டார். இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்ற சுவாரஸ்யமான விஷயத்தை உடனுக்குடன் நான் சொல்கிறேன். நீங்களும் மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்ல வர கான்செப்ட் கதையும் உங்களுக்கு புரியும். உங்களுக்கு புரிஞ்சாதான் அது எனக்கும் சந்தோஷம். ஓகேங்களா? சரி வாங்க, அந்த விறுவிறுப்பான காட்சிக்குள்ளே நம்ம இப்போ என்ட்ரி ஆக போகிறோம். எங்கள் அம்மா அங்கே பார்த்தீங்களா என்ட்ரி ஆகிட்டாங்க. இப்போ நீங்களும் என்ட்ரி ஆகிடுங்க, நானும் என்ட்ரி ஆகிறேன். சரி ஓகே, என்ன பேச போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, வெண்பா குட்டியே போலீஸ் ஸ்டேஷனில் ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டாரா? அதுக்கப்புறம் வெண்பா கிட்ட சொல்கிறாரு, வெண்பா குட்டி எனக்கு வேலை இருக்குது, எங்கள் அம்மா வேறு ஃபோன் பண்ணிட்டு இருக்காங்க, நீ உங்கள் அம்மாவை தேடு, நான் எங்கள் அம்மாவை பார்க்க போகிறேன், டாட்டா சியூ பாபாயின்னு சொல்ல, இதை கேட்ட வெண்பா குட்டி போகாதீங்க அப்படின்னு தடுக்க, இல்லைம்மா போலீஸ் அங்கிள் ரொம்ப நல்லவர் தான், என் ஃப்ரெண்டு தான், நான் சொல்லிட்டேன், அவர் பார்த்துப்பாரு பத்திரமா, நீ ஒன்றும் பயப்படாத, தைரியமாக இருன்னு சொல்ல, அதுக்கப்புறம் வெண்பா குட்டி சரின்னு சொல்லிடுறாங்க. நம்ம அரவிந்த் டாட்டா சியூ சொல்லிட்டு அப்படியே வெளியே போகிறாருங்க. அதுக்கப்புறம் இன்ஸ்பெக்டர் கேட்குறாரு, நீ யாரும்மா, உன் பேர் என்ன, உங்கள் அப்பா பேர் என்ன, எங்கேருந்து வர, என்னாச்சுன்னு கேட்க நம்ம அம்மா வெண்பா சொல்கிறாங்க, அம்மா பேர் மல்லி, அப்பா பேர் விஜய், எங்கள் டாடா எங்கள் அம்மாவை துரத்திட்டாரு, ஏன்னு கேட்டால் எனக்கும் எங்கள் அம்மாவுக்கு சண்டை, அதனால் வீட்டை விட்டு போயிட்டாங்க, அவங்கள கூப்பிட்டு வரணும், நான் வீட்டை விட்டு ஓடி வந்துட்டேன், இப்படி தான் நடந்துச்சுன்னு சொல்கிறாங்க. உடனே அவர் ஃபோன் நம்பர் கேட்குறாரு. உடனே ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க அங்கிள் வந்துடுறேன் அப்படின்ட்டு வெளியே ஓடுறாங்க. பார்த்தா நம்ம அரவிந்த் வெளியே அப்படியே திரும்பி பார்க்குறாரு, டாட்டா காட்டுறாரு. உடனே நம்ம வெண்பா குட்டி அழுந்துங்கனே கண்ணில் அப்படியே தண்ணி கொட்டுதுங்க அருவியா. அரவிந்துக்கும் வெண்பாவுக்கும் சம்மந்தமே இல்லை, இப்போ தான் பார்க்குறாங்க. ஏன் கண்ணில் தண்ணி கொட்டுதுன்னு கேட்டிங்கன்னா, அந்த ஹெல்ப் பண்ணார் பார்த்தீங்களா, அந்த மென்டாலிட்டி, அந்த ஃபீல், அது ஒரு உணர்வு ஆத்மாத்மா உள்ளேருந்து அப்படியே குஃப்னு வரணும். இந்த பனிக்காலத்தில் வாயில் புகை வருமே அந்த மாதிரி, அதனால் இப்படி அழுறாங்க. அதுக்கப்புறம் அவர் காரில் ஏறி உட்காந்து டாட்டா காட்ட ஒரு பக்கம் நம்ம வெண்பா டாட்டா கேட்ட அப்படியே டாட்டா சொல்லிட்டு அவர் போயிடுறாரு. உடனே உள்ளே இருந்து கான்ஸ்டபிள், ஏம்மா இன்ஸ்பெக்டர் கூப்பிட்றாரு வா வான்னு கூப்பிட நம்ம வெண்பா குட்டி அதுக்கப்புறம் உள்ளே போகிறாங்க. இதுக்கப்புறம் தாங்க முக்கியமான ட்விஸ்டே இருக்குது. என்னென்னு கேட்குறீங்க, சொல்கிறேன் கேளுங்க. அதுக்கப்புறம் இன்ஸ்பெக்டர் கேட்டதுக்கு விஜய் நம்பரை சொல்கிறா. விஜய் கால் பண்ணி உங்கள் பொண்ணு இங்கே தான் இருக்காங்க, அவங்க அம்மாவை அடித்து துரத்துட்டீங்களா, ஏன் துரத்துனீங்க, ஒரு குழந்தைய ஒழுங்காக பார்த்துக்க முடியாதான்னு விஜய்க்கு ஒரு ரிவீட்டு விட, இதை கேட்ட விஜய்க்கு ஒரே ஆனந்தங்க. என்னடா போலீஸ் காரி காரி களி ஊற்றுனா விஜய்க்கு ஆனந்தமான கேட்குறீங்க. ஆமாங்க, வெண்பா கிடச்சிட்டால அந்த சந்தோஷம் தான். எவன் நம்மளை களி ஊற்றுனாலும் அசிங்கப்படுத்தினாலும் தொடச்சி விட்டு போயிட்டே இருக்கணும், எங்கள் அப்பா சொல்லி கொடுத்தது. சரி ஓகே வாங்க நான் வீடியோக்குள்ள போவோம். இது போயிட்டு இருக்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு நான் வரேன், அவளை அங்கேயே பத்திரமா பார்த்துக்காங்கன்னு நம்ம விஜய் சொல்கிறாரு. இதை கேட்டால் நம்மளோட இன்ஸ்பெக்டர் ஓகே நான் பார்த்துக்கிறேன், நீ சீக்கிரம் வான்னு சொல்ல, அதுக்கப்புறம் வெண்பாக்குட்டி எங்கள் அப்பா கூட நான் போக மாட்டேன், டாடா எனக்கு வேண்டாம், டாடா பேட் டாடா, மம்மி தான் வேணும், மல்லியம்மாவை கண்டுபிடிச்சி கொடுங்கன்னு கேட்க, இதை கேட்ட இன்ஸ்பெக்டர் பைத்தியம் பிடிச்சி தலையிக்கிறாரு. யாரா அந்த மல்லியம்மா? எங்கள் அம்மா. எங்கே போயிட்டாங்க? தெரியாது. பாட்டி வீடு எங்கே? தெரியாது. அப்போ என்ன தான் தெரியும்? மல்லியம்மா தெரியும். ஸோ சேடுங்க. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டுங்க. நம்ம அரவிந்தன் கிளம்பும் போது அரவிந்தன் கிட்ட மல்லியோட ஃபோட்டோ இருந்துச்சுல, அது கீழே வந்து இதை பார்த்து மல்லியம்மான்னு வெண்பா குட்டி எடுத்துகிட்டு அந்த ஃபோட்டோ அப்படியே தேப்பா. பார்த்தா ஃபேஸ் மட்டும் அழிஞ்சிருக்குங்க, அந்த டயர் வீல் பட்டு. அது எப்படி கரெக்டாக ஃபேஸ் மட்டும் அழிஞ்சிருந்தாங்க எனக்கும் புரியல. சீரியல்லாம் எல்லாமே நடக்க தான் செய்யும். அதை பார்த்து தேம்பி தேம்பி அழுறாங்க வெண்பா. இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்றதை அடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். Tata, see you, bye bye.